வணக்கம். இன்னைக்கு பப்பாளி பழத்தை வச்சு ஒரு அல்வா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஈஸியாக சட்டுன்னு செஞ்சிடலாம் இதை. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பழுத்த பப்பாளி பழத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா மிக்சி ஜாரில் கட்டி இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் இதை எடுத்து போட்டுக்கலாம். நல்லா வதங்கி கலரே மாறி வந்துடுச்சு பாருங்கள். தேவையான அளவு இனிப்புக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம் இதுக்கு. நான் இப்போ ஒயிட் சுகர் தான் சேர்க்குறேன். நெய்யில் வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை எடுத்து போட்டுடலாம். ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் ஏலக்காய் பவுடர் போட்டுக்கிறேன். நல்லா கலரி விட்டுடலாம். சூப்பரான டேஸ்டியான அல்வா ரெடி. பப்பாளி பழ அல்வா ரெடி. நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.